இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களால சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளை அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவ இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்கு பாருங்க இந்த கிரகத்தின் அதிபதினு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு

ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்க பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா

பாத்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டிருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அருவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்கள் ஏத்துப்பாங்க இதுதான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மள வந்து பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில எடுத்து வந்தார் ரெண்டாவது அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பெரிய நம்ம வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்காரு நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபட்டிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளோடய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவ ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிறந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு

வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் இருக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியாக கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலு அது கிரேதாயுகம் சொல்லுவாங்க அப்போ அப்ப நாலு அவதாரம் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதா யுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பாத்தீங்கன்னா ஆண்டுகள் வருடங்கள் இது கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும் பகவான் அவதரிப்ப தெரியுங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்ப பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கண்ணீராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்டிலயே எல்லாம் பொருளுக்கும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால் வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழியா போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமா போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணும்ன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தரும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் வரும் தேவர்களுக்காக நம்ம பகவான் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் ஸோ ஸ்டெப் படியா முதல் வரும் தேவர்களுக்காக தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவரு பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பாத்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்துல இப்போ பாத்தீங்கன்னா பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பா நடக்கும் பாத்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்போ ஸ்டார்ட் ஆயிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா ஆழ்த்து கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்திருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது இந்த மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நாம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதில் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலிமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு

சொல்லுவாங்க நான் வந்து அசித தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட் ஓட்டவர் மெடிசின் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா நீங்க வழிபடலாம் வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் பெரிய காலத்துல ஆசீர்வாதம் வாங்கணும் அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தவங்களுக்கு அத கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் என் அருமை தாய் தந்தையருக்கும் என் குருநாதர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி நம்ம போவோம் இப்போ புரட்டாசி மாதத்தின் பலன்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க சரிங்களா இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கிற மொத்தம் பன்னெண்டு ராசிகள் இருக்கு சரிங்களா பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு எல்லாமே ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம் நட்சத்திர வாரியாக சரிங்களா ஏன்னா நிறைய அன்பர்கள் கேட்டிருக்கீங்க சார் என்னோட நட்சத்திரம் இதுதான் நான் மொத்தமாக பார்த்துட்டு இருக்கேன் இன்னைக்கு பொதுவாக ஒரு பலன் சொல்லும்போது போது சிலது நடக்குது சிலது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிலேயும் மூணு நட்சத்திரங்கள் வந்துட்டு இருக்கும் சரிங்களா அப்போ அவங்களுக்கான என்ன பலன் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வினி சரிங்களா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பலன்கள் என்ன இந்த மாதம் எப்படி அமைய போது பகவான் அஞ்சில் இருக்கார் மனது பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சந்தோஷமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புரோட்டாசி மாதத்தில் அமைதுன்னு சொல்லலாம் சரிங்களா கூடவே பணம் வந்து கூட போகுதுங்க திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் வெள்ளி பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுபமா அமையும் சரிங்களா தங்கம் கூடாது வெள்ளி பொருட்கள் வாங்கும் போது அது மகாலட்சுமியின் அம்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு மேலும் காதல் எதுனா பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு காதல் சிறிய சண்டைகள் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கு அதனால் வார்த்தையில் மிக கவனமாக எப்படி சுக்ரன் சக்கர பொங்கல் மாதிரி ஒரு இனிமையான வார்த்தைகள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கு மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயம்னா சனிசீவரனுக்காக நீங்கள் சாட்டர்டே சரிங்களா புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணும் பொழுது சரிங்களா பெருமாள் வழிபாடு பண்ணும்போது சனிசூழனுடைய பாதிப்புகளை தவிர்க்கலாம் E